நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் ஒடிசாவின் ஜாஜ்புராவை சேர்ந்த பிரகிஷோர் பாண்டே. எனது சிறுநீரகம் ஒன்றில் ஏழு மில்லிமீட்டர் அளவில் உள்ள கல் காரணமாக கடுமையான வலியை உணர்ந்தேன். நான் நீண்ட நேரம் மருந்துகளை உட்கொண்டேன், ஆனால் பயனில்லை. கல்லை அகற்ற அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கருத்து தெரிவித்தார். நான் அதை விரும்பவில்லை. நான் சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்டு ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பிறகு வலி படிப்படியாக குறைந்தது. நான் இப்போது மற்றொரு சோதனைக்கு சென்றேன். அல்ட்ராசவுண்ட் செய்த பிறகு என் சிறுநீரகத்தில் கல் இல்லை என்று டாக்டர் கூறினார். எனது ஆரோக்கிய பிரதாதாவின் ஆசீர்வாதங்கள் என்னை அற்புதமாக முழுமையாக குணப்படுத்தியது. என் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்ததற்காக என் தெய்வத்திற்கு எப்போதும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன்.